இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். தவறான முடிவெடுத்து உயிரிழந்த இளம் மருத்துவரின் சடலம் மீட்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசேட விசாரணை குழு நியமனம். கனடாவில் பரவும் உயிருக்கு ஆபத்தான நோய், எச்சரிக்கை விடுத்துள்ள சுகாதாரத்துறை. வாகன வருமான அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. காசாவுக்கான போர் நிறுத்தத்தை தவறாக வழிநடத்தும் அமெரிக்கா. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் பணியாற்றிய இளம் மருத்துவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். கொழும்பு வெள்ளவத்தையைச் சேர்ந்த 30 வயதுடைய இளம் மருத்துவர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மருத்துவர் தவறான முடிவெடுத்தமைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோர் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக மற்றுமொரு புதிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அதிபர் ரணில் விக்ரமசிங்கவால் இந்த புதிய குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக அதிபரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் குறித்து அரசு புலனாய்வு சேவை, தேசிய புலனாய்வு பிரதானி மற்றும் ஏனைய அதிகாரிகள் முன்னெடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக கடந்த காலங்களில் பல விசாரணை குழுக்கள் நியமிக்கப்பட்டன. இந்த குழுக்களின் அறிக்கைகள் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் அதன் பரிந்துரைகள் நடைமுறைப்படுத்தப்படாததுடன் குற்றவாளிகளும் இதுவரை தண்டிக்கப்படவில்லை. இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து அரசு புலனாய்வு சேவை, தேசிய புலனாய்வு பிரதானி மற்றும் ஏனைய அதிகாரிகள் முன்னெடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக மற்றுமொரு புதிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற நீதியரசர் AND Alwis தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்திய புலனாய்வு துறையிடமிருந்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவல்களை குறித்த தரப்பினர் பொருட்படுத்தாது செயல்பட்டமை தொடர்பில் இந்த குழு விசாரணைகளை முன்னெடுக்கவுள்ளது. இதேவேளை இந்த குழுவின் அறிக்கையை செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு முன்னதாக சமர்ப்பிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனேடிய மாகாணம் ஒன்றில் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பயங்கர நோய் ஒன்று பரவி வருவதாக சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. கனடாவின் டொரண்டோ மாகாணத்தில் இன்வாசிவ் மெனிங்கோகோகல் டிசீஸ் எனும் நோய் அதிகரித்து வருவதாக அம்மாகாண சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் 2002ஆம் ஆண்டுக்கு பின் வழக்கமாக காணப்படும் தொற்று எண்ணிக்கையை விட தற்போது பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகமாகியுள்ளது. 13 பேர் இந்த தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இருவர் உயிரிழந்துள்ளார்கள் என தெரிய வந்துள்ளது. இன்வாசிவ் மீனிங்கோகோல் டிசீஸ் அல்லது மெனிஞ்சைட்டிஸ் எனும் இந்த தொற்று நைசீரியா மெனிஞ்சைட்டிஸ் எனும் பாக்டீரியாவால் பரவும் நோய் தொற்றாகும். எச்சில் மூலமும் பாதிக்கப்பட்டவர்களுடன் நெருங்கி பழகுவதன் மூலமும் இந்நோய் பரவும். மூளையில் மீதுள்ள மெல்லிய உறை மற்றும் தண்டுவடம் வரையும் இரத்த குழாய்களுக்குள்ளும் இந்த தொற்று பரவக்கூடும். வேகமாக பரவி அது மரணத்தையும் ஏற்படுத்திவிடக்கூடும். ஆனாலும் உரிய நேரத்தில் ஆன்டிபயாட்டிக் சிகிச்சை அளிப்பதன் மூலம் இந்த நோய் தொற்றை குணமாக்கவும் முடியும். இந்த நோயால் யார் வேண்டுமானாலும் பாதிக்கப்படலாம் என்றாலும் 5 வயதுக்கு கீழுள்ள குழந்தைகள் மற்றும் தடுப்பூசி பெறாத 13 வயதினர் மற்றும் இளம் வயதினரை இந்த நோய் அதிகம் பாதிக்கும். இந்த மெனிஞ்சைட்டிஸ் நோயின் அறிகுறிகளாவன காய்ச்சல், உடல்வலி, மூட்டுவலி, தலைவலி, கழுத்து இறுகியது போன்ற உணர்வு மற்றும் வெளிச்சத்தை பார்க்க இயலாமை போன்றவையாகும். இந்த அறிகுறிகள் யாருக்காவது காணப்படுமானால் உடனடியாக அவர்கள் மருத்துவரை சென்று பார்க்குமாறு டொரண்டோ சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேல் மாகாணம் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களின் வாகனங்களுக்கு சப்ரகமுவ மாகாணத்தில் வாகன வருமான அனுமதி பத்திரத்தை பதிவு செய்ய முடியும் என சப்ரகமுவ மாகாண செயலாளர் மஹிந்த எஸ் வீரசூரிய தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மாகாண சபை இந்த வசதியை கடந்த 3ஆம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரத்தினபுரி மற்றும் கேகாலை மாவட்டங்களில் உள்ள 29 பிரதேச செயலக அலுவலகங்களும் இவற்றில் உள்ளடங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தவிர்ந்த ஏனைய மாகாணங்களில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்களுக்கான வருடாந்த வாகன வருமான அனுமதி பத்திரங்களை சப்ரகமுவ மாகாண வளாகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காசாவுக்கான சமீபத்திய போர் நிறுத்த திட்டத்தை பற்றி அமெரிக்கா வெளிப்படுத்தி வரும் கருத்தானது தவறாக வழிநடத்தல் முறைக்கு அமைவாக மேற்கொள்வதாக தோஹா பட்டதாரி ஆய்வுக் கழகத்தின் ஊடக ஆய்வுகள் பேராசிரியரான முகமது எல் மஸ்ரி குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் போர் நிறுத்தம் என்ற போர்வையில் பெரிய குழப்ப நிலையை அமெரிக்கா உருவாக்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். போர் நிறுத்த திட்டத்தை இஸ்ரேல் இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஏற்கவில்லை. எனினும் அமெரிக்கா அதில் முனைப்பு காட்டி வருகிறது. அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் எத்தனை முறை போர் நிறுத்தம் பற்றி வெளிப்படுத்தினாலும் அதன் உண்மைத்தன்மை இதுவரை வெளிவரவில்லை. இந்த போரை தொடரப்போவதாக இஸ்ரேல் பல முறை கூறியுள்ளது. இது அமெரிக்காவால் முன்வைக்கப்பட்ட போர் நிறுத்த முன்மொழிவுக்கு நேர்முரணானது. எனினும் ஹமாஸ் விரோத போக்கை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டுவர விரும்புகிறது என்றார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.